ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பரலோகம் போறதுன்றது சாதாரண விஷயமா? பரலோகத்துக்கு யார் போக முடியும்? ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கு பங்காளிகளா யார் மாற முடியும் அப்படின்னா, ஸ்தோத்திரம், அவருடைய ரத்தத்தை விசுவாசிக்கிறவர்கள். ஆமென். அந்த கல்வாரி சிலுவை விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம்தான். நீங்கள் அதை விசுவாசித்திருக்கிறபடினாலே உங்களுக்கு விலையே கிடையாது. உங்களை எப்படி மாத்திட்டார் ஆண்டவர்? விலையேற பெற்றவர்களாக. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை உங்களுக்காய் சிந்தி உங்களை எப்படி மாத்திட்டாரு? You are the valuable person. ஸ்தோத்திரம். Most valuable person. உங்களுக்கு விலையே கிடையாது, உங்களுக்கு விலையே கொடுக்க முடியாது. பிசாசு விலை கிரயம் கொடுத்து உங்களை மறுபடியும் அவனுடைய வசமாய் திருப்பாத அளவுக்கு பயங்கரமான விலையேற பெற்ற அவர் ரத்தத்தை நமக்காய் சிந்தி தூரமா இருந்த நம்மை அவரோடு கூட சமீபமாய், பிதாவுக்கு சமீபமாய் சேர்த்திருக்கிறார். எதற்காக? நீங்க பிதாவோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும், பிதாவோடு உறவாட வேண்டும், பிதாவோடு பேசணும். ஆமென். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. பிதா சொல்ற வழியில நீங்க நடக்கணும் என்பதற்காக. அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. தூரமா இருந்த உங்களை சமீபமாய் சேர்த்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப பிதா கிட்ட வந்துட்டோம். இப்ப பிதா வந்துட்டு சேரணும், பேசணும், ஐக்கியப்படணும். கிட்ட வந்தது பெருசு இல்ல, நம்மளை சுத்திகரிக்கணும். ஆமென். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம பரிசுத்தம் அடைஞ்சாதான், இல்லைன்னா கஷ்டம், இல்லைன்னா கஷ்டம். மோசேக்கு ரொம்ப ஆசை, ஆண்டவரே நாம பார்க்கணும்பா. ஆண்டவர் சொல்றாரு, வேணாம்பா, பார்த்தா கஷ்டம். ஆமென். நீ என்னை பார்க்கிற அளவுக்கு பரிசுத்தமா இல்ல, நீ என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுற, ஸ்தோத்திரம், நீ வேணான்னு சொல்றாரு. ஆனா மோசே விடவே இல்லை, இல்லை நான் உன்னை பார்த்தே ஆகணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப என்ன பண்ற? ஆசைப்பட்ட, சரி ரைட், ஸ்தோத்திரம், நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு வசனம் சொல்றதுனால, ஸ்தோத்திரம், நீ நாளைக்கு வந்து கண்மலையில நில்லு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அங்க ஒரு வெடிப்பு இருக்கும், அதுல வச்சுட்டு உன்னை மூடிடுவேன், என் கையை வச்சு மூடிடுவேன், நீ என்னை பார்க்க முடியாது, பார்க்க கூடாது. ஸ்தோத்திரம். ஏன்னா என்னை பார்க்கிற எவனும் உயிரா இருக்க முடியாது. அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா அவ்வளவு பரிசுத்தம். நீ பாவியான மனுஷன், ஏதோ ஒரு விதத்துல பாவி. ஏன்னா நீ பிறந்திருப்பதே ஆதாமின் ஆவினால, பாவத்தின் ஆவினால பிறந்திருக்கிற. அதனால நீ என்னை பார்க்க கூடாதுப்பா, பார்த்தா செத்துருவ. இருந்தாலும் நீ ஆசைப்பட்டதுனால உன்னை கண்மலையின் மறைப்புல வைத்து மூடிட்டு நான் உன் அருகே கடந்து போவேன். பாஸ் பண்ணி போகும்போது கொஞ்சமா கையை எடுப்பேன். அப்ப லைட்டா ஓட்ட வழியா என்ன லைட்டா பாத்துக்கோ. ஆமென். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன் ஃபுல்லா பார்க்க கூடாது? பார்த்தா செத்துருவேன். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அதே தானே நமக்கும். இப்ப பிதா கிட்ட வந்துட்டோம், நீ பிதாவன்ட்ட பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டீன்னா நீ செத்துருவ. நீ பரிசுத்தமா இல்ல. மோசே விட நம்ம பரிசுத்தமா இருப்போமா? மோசேவே பார்க்க கூடாதுன்ட்டாரு. அப்ப நீ பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். பார்க்க கூடாது இல்ல? ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப உன்னை சுத்தப்படுத்த.